மட்டிலாட வளர்மதியும் சடைகணிந்து வான்மேல் நோக்கி அருமான வாழ்முகத்தால் அமர்ந்து காண அமரகணம் முடிவணங்க ஆடுகின்ற பெருமானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானானே. அருந்தவர்கள் தொழுதேத்தும் அப்பன் தன்னை அமரர்தம் பெருமானை அரணை மூவா மருந்தமனது அருள் புரிந்த மைந்தன் தன்னை மறிகட நாளெல்லாம் பிறவானாலே. அது துணையே அடியார்தம் அல்லல் தீர்க்கும் அருமருந்தை அதஞான தகத்துள் தோன்றி வருந்துணையும் சொற்றமும் பற்றும் விட்டு வான்புலன்கள் அகத்தடக்கி மடவாரோடும் பொருந்தனை மேல் வரும்
வளர்ந்தாய் போற்றிவோம். ஓம் திரிபொருள் நீயே போற்றிவோம். ஓம் காராக வருவாய் போற்றிவோம். ஓம் கனியான மனமே போற்றிவோம். ஓம் உணவே முதலே போற்றிவோம். ஓம் முனைச்சிறு விழியே போற்றிவோம். ஓம் வீணையே இசையே போற்றிவோம். ஓம் இறைவனே போற்றிவோம். ஓம் உத்தமியானாய் போற்றிவோம். ஓம் உயிர்மணி குருவே போற்றிவோம். ஓம் நெஞ்சம் நீ மலர்வாய் போற்றிவோம். ஓம் நீனில தெய்வமே போற்றிவோம். ஓம் துரிய நிலையே போற்றிவோம். ஓம் தாய் போற்றிவோம். ஓம் கருவான மூலம் போற்றிவோம். ஓம் உருவான கோலம் போற்றிவோம். ஓம் சாந்தமே உருவாய் போற்றிவோம். ஓம் சரித்திரம் மறைத்தாய் போற்றிவோம். ஓம் சின்முத்திரை தெரிப்பாய் போற்றிவோம். ஓம் சினத்தை வேறறுப்பாய் போற்றிவோம். ஓம்
சிவமோ பெருமாறி கூடப்பிரானே உப்பாக வருமேலன் சொக்கநாதா. என்ன வினை நாயே இருக்கிறதோ இக்காயத்தில் என்ன வினை நின்றாலும் ஏற்றுமோ என்ன வினை வந்திடுமோ எங்களையே வந்தாலும் நின்னருளே தந்திடுவாய் சொக்கநாதா. ஆறாறு தத்துவத்தும் ஆணவத்தும் கண்மத்தும் மாறாது நாளும் மயங்காமல் ஏறாக நித்தனே மலனே மருது ஆமதுரை அத்தனை சொக்கநாதா. அடியே உனை வேண்டா அப்படியே என்றும் முடியேன் கருத்திலே கூறி அடியேனை மீண்டும் இரவாது மனத்தால் தூற்றியனை ஆண்டவனே சொக்கநாதா. ஆசான் உலகிருந்துமாய் ஒடுங்குவதோ மெய்மீது போதும் அடங்குவதோ சொக்கநாதா. எக்காலம் எக்காலம் இன்றிடுமோ என் வினைகள் எக்காலமும் மலர்கள் இட்டிடுமோ எக்காலமும் ஆனந்த சாதத்தில் ஆடிடுமோ என்னுடந்தான் ஆனந்தா சொக்கநாதா. மேகாதி இன்னும் ஒன்றும் மறக்கவில்லை, ஏகாபிமானம் சிதையவில்லை, ஓகோ உனையறிந்தும் பாடும் முடியவில்லை, கூடல் தனை தணிந்த சொக்கநாதா. ஆலம் தரித்த லிங்கம் ஆலவாய் சொக்கலிங்கம் மூலமா எங்கும் முளைத்த லிங்கம் பாலொழியா மத்தனே கூடல் மதுரா புரியுமையான அத்தனே சொக்கநாதா. எல்லாம் உனது பலம் எல்லாம் உனது எல்லாம் உனது நல்லன் ஓரென்பமில்லா உளத்தனே
Lights on, lights on.
காட்டி இன்ப தொட்டிலே ஆட்டி வளர் சொக்கநாதா.
கடல் தாண்டி ராட்சசி சாயாகிரகிய வழியினிலே கொண்டு ராஜசே கடல் தாண்டி ராட்சசி சாயாகிரகிய வழியினிலே கொண்டு ராஜசே கடல் தாண்டி.
ருத்ராய ரசாதல ருத்ராய தலாதல ருத்ராய பாதாள ருத்ராய நமோ நமஹ. ஓம் சிவோஹம்
ஓம் சிவோஹம் ருத்ரதாபம் பஜேஹம் பஜேஹம்.
இங்கே கம்பெனி தொடங்கினேன். இப்போ நாற்பது பேர் வேலை செய்கிறாங்க. இப்போது ஃபேமிலி கூட்டிகிட்டு வந்தேன். அம்மா அப்பா எங்கள் ஃபேமிலி மொத்தம் பத்து பேர் வீட்டில் இருந்தாங்க. சொந்தமாக வந்து எல்லாமே வந்து பார்த்தாங்க. முதல் தடவை வந்தாங்க எல்லாமே.
புண்ணியமூர்த்தியே பூதநாயகன் புண்ணியமூர்த்தியே நம பார்வதி பதையே. நாடுடைய சிவனே போற்றி, ஆரூரமந்தரசே போற்றி,
வைத்த கூற்றம் ஈவான் வந்து நின்ற வார்த்தை கேட்டு சிலை அமைத்த சிந்தையாலே திருவடி தொழுகினல்லார். வாய் திறந்தொன்று இல்லை எண்ணீர் உண்டு எம்மை ஆழ்வான் சிவ.
रुद्राय तवसे कपर्दिने क्षयद्वीराय प्रभरामहे मतिं यथा नश्यमसद्विपदे चतुष्पदे विश्वं पुष्टं ग्रामे अस्मिन्ननातुर। हरों हर नमः सोमाय च रुद्राय च नमस्ताम्राय च अरुणाय च नमः शङ्काय च पशुपतये च नमो उग्राय च भीमाय च नमो अग्रे वधाय च दूरे वधाय च नमो हन्त्रे जहनीयसे च नमो भक्ति नमो हन्त्रे जनीयसे च नमो वृक्षेभ्यो नमस्ताराय नमः शम्भवे च मयो भवे च नमः शङ्कराय च मयस्कराय च नमः शिवाय च शिवतराय च नमः तीर्थ्याय च कूल्याय च नमः कार्याय च वार्याय च नमः प्रकरणाय चोत्तरणाय च नमः आतार्याय च लाद्याय च नमः सत्याय च फेन्याय च नमः कद्याय च प्रभाद्याय च नम हिरण्याय च प्रपथ्याय च नमः किंचिदाय च क्षयणाय च नमः कपर्दिकेभ्यो देवानागं हृदयेभ्यो नमो वृक्षेभ्यो नमो विजन्मत्येभ्यो नमः आमेभ्यो नमः आमेवत्येभ्यः। ग्रामे अन्धसस्पते दरिद्रनीललोहित येषां पुरुषाणां येषां पशूनां वा।
யாரும் சுவடுபடாமல் ஐயாறு அடைகின்ற போது
ஃபோன் பண்ணி கேட்குறேன், சிவலிங்கம் ஒம்பது மணிக்கு இங்கே வர வேண்டிங்கோ, ரெண்டரை மணிக்கு போகிறோம், இருப்பாங்களோ, எத்தனை பேர் இருப்பாங்களோ, யார் இருப்பாங்களோ கூட நினைக்கிறேன். கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க, எல்லாரும் ரெண்டரை மணிக்கு போயிட்டு இருப்பாங்கன்னு பார்த்தா மங்களாருக்கு எடுக்கிறீங்க. அண்டு வர வர எல்லாரும் வாங்க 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 வாங்கன்னு. ஐயோ நிஜமா சொல்கிறேன், இது வந்து அற்புதமான ஒரு இது. உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. அண்டு
இந்த துபாயில் யூஏயில் நாங்கள் வெறும் தேவாரம் திருவாசகம் மட்டும் தான் படிக்கிறோம். நேராகவே வீட்டில் போய் படிச்சிருக்கிறோம், ஐயா வீட்லேயும் வந்து படிச்சிருக்கோம், பிரதோஷ பூஜை பண்ணி தரோம். இது எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபோக்கஸ் ஒன்லி நம்மளுடைய தேவாரம் திருவாசகம் பன்னிரு திருமுறைகள் மேல் மேலும் வளர்ந்துக்கிட்டே இருக்கணுங்கிறது தான். அம்மாவுக்கு வந்து நாங்கள் வந்து மொத மொத நானும் செந்திலையாவும் பார்க்கும்போது அம்மா படுத்த படுக்கையாக இருந்தாங்க. திருவாசக புத்தகத்தை அம்மா கொடுத்த கொடுத்தாங்க. ஐயா நீங்க படிக்கலனாலும் பல பக்கத்துல வச்சுக்கோங்க. இன்னைக்கு அம்மா எழுந்து நடக்கிறாங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
திருவாசகத்துக்கு உருகார் சாட்சி சாட்சி சாட்சி, வேற ஒண்ணுமே கிடையாது. பிரியம்மா வீட்டுல ஒரே ஒரு வாட்டி தான் நாங்க பிரதோஷ பூஜை பண்ணோம். அன்னைக்கே கிட்டத்தட்ட ஆறு மாசம் முன்னாடியே அவங்க வந்து சுவாமி சொல்லிட்டார், உனக்கு இங்க இடம் இல்லைன்னு வந்து காட்டிட்டு போறாரு. ஐயா தான் வச்சிருந்து காட்டினார். அன்னைக்கே இந்த ஹால் புக்குடு. நானே நம்ம பார்வதி பதையே சிவனே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசை போற்றி,
பரமசிவனான காலின் நாயேன் உளமகிழ நன்றாக பேயேன் கருத்தடங்க.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோவோட ரெண்டாம் பாகம் கடைசிக்கு வந்துட்டோம். நம்ம துபாயில் இப்படி ஒரு சிவ பூஜை நடக்குமா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப சிறப்பாக நடந்தது இந்த பூஜை. இதோட வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பார்த்தவங்கெல்லாம் உங்கள் நண்பர்கள், குடும்பம் எல்லாருக்கும் அனுப்பிச்சு இந்த மாதிரி துபாயிலையும் பூஜை நடக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. அவங்களுக்கும் இறையருள் கிடைக்கட்டும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்து ரசித்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம்.